திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் அடியனின் இனிய பணிவான வணக்கங்கள். திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்பது பழஞ்சொல். திருவாசகம் பாடினா நமக்கு என்ன கிடைக்கும்? திருவாசகம் நம்மளாலெல்லாம் பாட முடியுமா? திருவாசகம் நம்மளாலெல்லாம் பேச முடியுமா? திருவாசகம் நம்மளாலெல்லாம் கேட்க முடியுமா? அப்படின்றது அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே எழுவது இயல்பு. ஆனால் மாணிக்க வாசக பெருமான் திருவாசகத்தில் சொல்லியிருப்பது போல அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்ற சொல்லின் அடிப்படையில அவன் திருவருள் நமக்கு கிட்டுமே ஆனால் எல்லா உயிர்களுக்கும் திருவாசகம் புரியும், எல்லா உயிர்களாலும் திருவாசகம் பேச முடியும், எல்லா உயிர்களாலும் திருவாசகம் பாட முடியும், எல்லா உயிர்களாலையும் திருவாசகத்தை உணர முடியும் என்பது அடியேன் உணர்ந்த சத்தியம். மாய வாழ்க்கையை மெய்யென்றெண்ணி மதித்திடா வகை நல்கினான் வேய தோளுமை பங்கன் எங்கள் திருப்பெருந்துறை மேவினான். காயத்துள் அமுது ஊற ஊற நீ கண்டுகொள் என்று காட்டிய சேய மாமலர் சேவடி கணம் சென்னி மன்னி திகழுமே என்பது மாணிக்க வாசக பெருமானின் வாக்கு. இந்த மாய வாழ்க்கையை நாம் மதித்திடாத வகை நல்குவதற்கு இறைவனுடைய திருவருள் நமக்கு மிகவும் அவசியம். இந்த வாழ்க்கை நிலையற்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டுமே ஆனால் இது பொய்யான வாழ்க்கை என்பதை நாம் புரிதல் வேண்டும். அந்த புரிதலை இறைவன் வரவைப்பான் என்று மாணிக்க வாசக பெருமான் திண்ணமாக சொல்கிறார். காயத்துள் அமுது ஊற ஊற நீ கண்டுகொள் என்று காட்டிய, எப்ப இந்த மாயம், இந்த மாயையை நிறைந்திருக்கக்கூடிய, வைத்து நிறைத்திருக்கக்கூடிய இந்த உடம்பு பொய் என்று நமக்கு தெரிய வருகிறதோ அந்த கணமே இது உள்ளுக்குள்ள என்ன ஊற ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அமுதம் ஊற ஆரம்பித்து விடும் என்கிறார் மாணிக்க மாணிக்க வாசக பெருமான். அந்த அமுதம் ஊறுவதோடு மட்டுமல்லாமல் அந்த ஊறுவதை இறைவன் நமக்கு காண்பிப்பான் என்று சொல்றார். காயத்துள் அமுது ஊற ஊற நீ கண்டுகொள் என்று காட்டியே அப்படிங்கிறார். அப்பேற்பட்ட அந்த அமுதத்தை எப்பொழுதும் இடையறாது நமக்குள் ஊற்றாக நமக்குள் சொரிந்து கொண்டிருக்கின்ற அந்த இறைவனுடைய திருவடிகள் எப்பொழுதும் நம் சென்னி மீது படர்ந்து இருக்கின்றன என்பது மாணிக்க வாசக பெருமானின் வாக்கு. அவனின் வாக்கின் வழியே நின்று இந்த காயத்தை பொய்யென்று நாம் புறம் தள்ளி, இதை பொய்யை புறம் தள்ளி மெய்யை உணர வேண்டுமே ஆனால் திருவாசகம் என்ற எளிய மருந்தை நாம் எடுத்துக்கொள்வது அவசியம். இந்த பிறவியில் நமக்கு இந்த வாய்ப்பை இறைவன் கொடுத்தவ கொடுப்பதற்கு நாம் மிகப்பெரிய நன்றியும் கடமையும் பட்டிருக்கக்கூடிய வேண்டிய அவசியம் அவசியம் இறைவனுக்கு நாம் நன்றி கடன் பட வேண்டியது இருக்கிறது. எனவே இப்பேற்பட்ட வாய்ப்பை, இப்பேற்பட்ட பொக்கிஷத்தை எல்லோரும் பெற வேண்டி அந்தமானில் இருக்கக்கூடிய மாணிக்க வாசகர் தவச்சாலையின் அடியார் பெருமக்கள் ஒன்று கூடி அவர்களெல்லாம் இந்த திருவாசகத்தை அந்தமானில் இருக்கக்கூடிய அடியார்களோடும் மற்ற ஏனைய அடியார்களோடும் திருவாசக தெளிவு, திருவாசக புரிதல் என்னும் தலைப்பில் நம் ஞான குருவான மாணிக்க வாசக பெருமான் அருளிய திருவாசகத்தில் இருக்கக்கூடிய ஐம்பத்தோரு பதிகங்களிலிருந்தும் அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு பாடல்களிலிருந்தும் திருவாசக தெளிவு, திருவாசக புரிதல் என்னும் தலைப்பில் மாணிக்க வாசக பெருமானும் சிவபெருமானும் இந்த பிறவியில் நமக்கு அருளிய பொருளை கேட்டும் பகிர்ந்தும் இன்புறும் நிகழ்வு ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது ஞாயிறன்று காலை பத்து முப்பது மணிக்கு தொடங்கி மதியம் பன்னெண்டு முப்பது மணி வரை நடைபெற உள்ளதால் அதில் அனைத்து அடியார்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்று இந்த ஆலயத்திலே, இது மிகப்பெரிய பழமையான ஆலயம், கல்லில் பெருமான் என்று ஒரு ஆலயம், ஞானசம்பந்தரால் பாடல் பெற்ற இந்த ஸ்தலம். கல்லில் பெருமானே அந்த நிகழ்வுக்கு உங்களை எல்லாம் அழைப்பதாக எண்ணி அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு இறைவன் தருகின்ற அந்த திருவாசக அருளார் அமுத தேனை அனைவரும் பருக வேண்டும் என்று பெருமானின் சார்பாகவும் பெருமானின் முன்னின்று உங்கள் அனைவரையும் அழைப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாய்ப்பிருக்கக்கூடிய அடியார் பெருமக்கள் இந்த நிகழ்வில் தவறாது கலந்து கொண்டு திருவாசக தேனமுதை பருக வேண்டும் என்று சொல்லி, மணிவாசகன் வழி காண்போம், திருவாசக விழிபூண்போம் என்ற தாரக மந்திரத்தை எப்போதும் நம் மனம், மொழி, மெய் என்னும் முக்கரணங்களில் சுமந்து இந்த பிறப்பை கடந்து உய்வை நோக்கி பயணம் செய்வோம் என்று சொல்லி என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.